அனைவருக்கும் வணக்கம். This is Murali Mouna Ragam. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், மே பதினேழாம் தேதி கோயம்புத்தூர்ல இசைஞானி இளையராஜாவுடைய ட்ரூலி live in concert நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நாளுக்கு நாள் இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக உருவாகி உருமாறி வருகிறது அப்படிங்கிறதா உண்மை. இப்பொழுது கொடிசியா கிரவுண்ட்ஸ்ல இருந்து இந்த நிகழ்ச்சி கோவை புதூர்ல இருக்கிற G-Square செவன் ஹில்ஸ் கிரவுண்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, இளையராஜா சாரை பார்க்கறதுக்கு, அவருடைய இசை நிகழ்ச்சியை கேட்கறதுக்கு எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஆடியன்ஸை அவருடைய இசை நிகழ்ச்சியை லைவா பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வென்யூ சேஞ்ச். அதே சமயம் வர்ற மக்கள், because இளையராஜாவோட இசை நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு ஏழு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் எல்லாரும் வருவாங்க. வர்ற மக்கள் எந்த ஒரு டிராஃபிக் ப்ராப்ளம் இல்லாம கம்ஃபர்டபுளா வந்து கம்ஃபர்டபுளா அவங்க வண்டியை பார்க் பண்ணி கம்ஃபர்டபுளா இசை நிகழ்ச்சியை ஒரு ரம்யமான சூழ்நிலையில ரசிச்சு கேட்டுட்டு ஒரு நாலு மணி நேரம் அவங்க கவலைகள் எல்லாம் மறந்து எகெயின் திருப்பி ஃபுல்லா எனர்ஜி சார்ஜிங் பண்ணிட்டு ரிட்டர்ன் போகும்போதும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம எக்ஸிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வென்யூ சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வென்யூல வந்து உங்களுக்கு வந்து டிராஃபிக் ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. நிறைய என்ட்ரிஸ், நிறைய எக்ஸிட்ஸ் இருக்கு, நிறைய வாலண்டியர்ஸ் இருக்காங்க, ஃபுட் கோர்ட் இருக்கு. ஸோ வாட்டர் ப்ராப்ளத்தில் எதுவுமே இல்லாம ஈவினிங் வந்து ஒரு மலை சார்ந்த பகுதியில் ராஜா சாரோட இசை நிகழ்ச்சியை கேட்கறத விட ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்ன இருக்க முடியும்? ஒரு வாழும் சித்தர் எண்பத்தி ரெண்டு வயதுல தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அந்த சிம்பனி வேலியன்ட்டை கொடுத்திருக்காரு. அந்த சிம்பனி வேலியன் கொடுத்த அந்த இசை சித்தரை வரவேற்பதற்கு கோவை மக்கள் காத்துட்டு இருக்காங்க. அந்த வரவேற்கும் மக்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் வந்து அவருடைய இசை நிகழ்ச்சியை லைவா பார்த்து அந்த ஒரு பாக்கியத்தை பெற வேண்டும் என்ற அந்த ஒரு பிளான் தான் இந்த மௌனராகம் டீம் வந்து இந்த வென்யூ சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஜி ஸ்கொயருக்கு நன்றி. ஸோ கோவை புதூர்ல இருக்கிற G-Square செவன் ஹில்ஸ்ல மே பதினேழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இசைஞானி இளையராஜாவின் ட்ரூலி live in concert நடக்க போகுது. எல்லாரும் வாங்க. மற்றபடி அதே விஷயம்தான், டிஸ்ட்ரிக்ட் பை ஜொமேட்டோல ஆன்லைன்ல டிக்கெட்ஸ் இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து டிக்கெட்ஸ் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் டிக்கெட்ஸ் இன்னும் ரிலீஸ் பண்ணல. ப்ராபப்ளி ஏப்ரல் இருபத்தஞ்சு இல்லை மே ஒன்னாம் தேதியிலேருந்து ஆஃப்லைன் டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ எல்லாரும் டிக்கெட்ஸை புக் பண்ணிட்டு நீங்க சந்தோஷமா வந்து இசை நிகழ்ச்சியை கேட்கலாம். நிறைய இந்த ரெட் டாக்ஸி, ஓலா அந்த மாதிரி அவங்க கூடலாம் வந்து டைப் பண்ண போறோம். அன்னைக்கு யாராவது டிக்கெட் புக் பண்றவங்க இளையராஜா ஷோக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அங்கே கொஞ்சம் ஆஃபர்ஸ் கிடைக்கும். அவங்க அந்த ரெட் டாக்ஸிலையும் வரலாம், ஓலா ஓலால வரலாம். அந்த மாதிரி நிறைய பிளானிங்ஸ் இருக்கு. நிறைய மக்கள் எந்த ஒரு ஹேர்டில் இல்லாம, எந்த ஒரு கஷ்டம் இல்லாம சந்தோஷமா சேஃபா வந்து ராஜா சாரை ரசிச்சுட்டு போகணும். ராஜா சார் மட்டும் இல்ல, ராஜா சாருடைய இசைக்குழுவன் சேர்ந்து நிறைய பின்னணி இசைக்கலைஞர்கள் வராங்க, நிறைய பிரபல பின்னணி பாடகர்கள் பாடகிகள் வர போறாங்க. அவங்க எல்லாரையும் சேர்ந்து ஒரு நாலு மணி நேரம் உங்களை வேறு உலகிற்கு எடுத்துட்டு போற அந்த மாயாஜால வித்தையை இசைஞானி இளையராஜா மீண்டும் ஒரு முறை கோயம்புத்தூருக்கு கொடுக்க போகிறார். தயாராகுங்கள் அந்த இசை அனுபவத்திற்கு. நன்றி.